உங்களுடைய வாக்கு போடுங்க. இந்த பொய்யான பிம்பத்தை கட்டி அரசியல் செய்யறாங்க. அதனாலதான் கரூர்ல பாத்தீங்கன்னா, இப்ப karur மாவட்டத்தில் அரசியல் செய்வதே ரொம்ப கஷ்டமா போயிருக்கு. எல்லாமே பிம்பம் அரசியல், எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அரசியல் பண்றாங்க. யாருக்குமே இதனால பிரயோஜனம் கிடையாது. இந்த முறை எங்களை பொறுத்தவரை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கட்டளை ஒரே கட்டளை தான். தமிழ்நாட்டில் ஓடுற ட்ரெயினுக்கு 2 இன்ஜின் மாட்ட போறோம். ஒரு இன்ஜின் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ட்ரெயின் வேகமா போயிட்டு. இன்னொரு இன்ஜின் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த ட்ரெயினுக்கு 2 இன்ஜின் போட்டு 5 வருஷம் அந்த ட்ரெயின் ஓடணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா தொகுதி பங்கீடும் போது கூட எங்களுடைய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமான தொகுதியில நின்று 3ல 2 பங்கு மெஜாரிட்டி வாங்கி ஜெயிக்கணும். அதனாலதான் திமுக பாத்தீங்கன்னா 173 இடத்துல நிக்கிறாங்க, அதிமுக வந்து 177 இடத்துல நிக்கிறோம். திமுக காரங்க பயத்துல எல்லாத்தையும் மிரட்டி மிரட்டி அவங்களுடைய சிம்பல் நிக்க வச்சிருக்காங்க. வைகோ அவர் வந்து மேடை பேச்சு பேசாததா, திமுக பத்தி திட்டாததா, அவர் எதுக்கு போய் திமுக உடைய சிம்பல் நிக்கணும்? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பயம் வந்து விட்டது. 10 வருஷமா அவங்க பாத்தீங்கன்னா பணம் இல்லாதனால கடப்பாக்கல்ல போய் திருடிட்டு இருக்காங்க. அவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, 10 வருஷமா ஆட்சியில் இல்லை, கடப்பாக்கல்ல திருடுறாங்க, பரோட்டா சாப்பிட்டு பணம் கொடுக்காம இருக்கிறாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணக்கூடிய ஒரே வேலை. இந்த 5 வருஷ காலம் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா எப்படி கொள்ளையடிப்பாங்கன்னு மட்டும் நீங்க யோசிச்சுக்கோங்க. 10 வருஷம் 2 சட்டமன்ற தேர்தல், 2 பாராளுமன்ற தேர்தல் வந்து உள்ள விடல. அதனால் மக்கள் இந்த 5 வருட காலம் மறுபடியும் உள்ள விட்டுட்டீங்கன்னா வீட்டை நீங்க பூட்டிட்டு 2 நாள் நீங்க வீட்டுல இல்லைன்னா உங்க வீட்டை விட்டுருவாங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க வீட்டை பூட்டிட்டு நீங்க ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு வந்து உங்க வீட்டை பார்த்தா வீடு உங்க பேர்ல இருக்காது. ஒரு நிலத்துக்கு கம்பி வேலி போடாம வேலி போடாம ஒரு மாசம் நிலத்தை வச்சிருந்தீங்கன்னா நிலம் உங்க பேர்ல இருக்காது. ஏன்னா எல்லா எலெக்ஷனையுமே கடன் வாங்கி செலவு பண்ணவங்க இந்த 5 வருஷம் சம்பாதிக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுடைய வாக்கை மட்டும் போற்றாங்க. வெற்றி நடை போடுகின்ற தமிழகத்துக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய வாக்கு இருக்கணும். நாங்க கூட்டணி கட்சியில இருந்தாலும் கூட, மாற்று கட்சியில் இருந்தாலும் கூட உங்களுடைய நண்பர்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய அண்ணன் தம்பிதுரை அண்ணன் சொன்னாங்க, 1998ல நம்முடைய கூட்டணி இருந்தது. இந்த முறை இவ்வளவு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கழகம், மாண்புமிகு அம்மா அவர்கள் இறந்த பின்பு கழகத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது உங்க கூட நின்னது பாரதிய ஜனதா கட்சி. டெல்லியிலிருந்து மோடி அவர்கள் மிக தெளிவாக இருந்தார், இந்த இயக்கம் இன்னும் 300 வருஷம், இன்னும் 500 வருஷம் இருக்க வேண்டும் என்று. இப்போது கூட நீங்க தாமரைக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டுமே இந்த தொகுதியில மாண்புமிகு அண்ணன் இபிஎஸ் அவர்கள் வந்து எங்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. நீங்க தாமரைக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டுமே அதிமுகவை பலப்படுத்துகின்ற ஓட்டு. எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் 3ல 2 பங்கு மெஜாரிட்டியில் வந்து உட்கார்ற ஓட்டு. பொய் சொல்லி அரசியல் செய்பவர்களுக்கு எதிரான ஓட்டு. 25,000 பேருக்கு 3 சென்ட் நிலம் கொடுக்காதவர்களுக்கு எதிரான ஓட்டு. பொய் சொல்லி அரசியல் நடத்துபவர்களுக்கு எதிரான ஓட்டு. அதனால் மறுபடியும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், சட்டமன்ற தேர்தல் இன்னும் 20 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையை அடமான வச்சாதீங்க. 5 வருட காலம் இந்த ரயிலுக்கு 2 இன்ஜின் இருக்க போகுது. அரவக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை நம்முடைய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள், நொய்யலிருந்து அமராவதி தண்ணி கொண்டு வரதிலிருந்து லோவர் பவானி ப்ராஜெக்ட்ல இருந்து ஒரு ஒரு விஷயமா அரவக்குறிச்சி கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக பஸ் ஸ்டாண்ட் கூட பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிக்குள்ள தான் அண்ணன் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், 5 வருட காலம் அவர் அமைச்சராக இருக்க வேண்டும். இந்த தொகுதிக்கு நல்லது. 5 வருட காலம் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்க வேண்டும். 5 வருட காலம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டும். டெல்லியிலிருந்து மத்திய அரசிலிருந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர முடியுமோ அது என்னுடைய பொறுப்பு, எங்கள் கட்சியுடைய பொறுப்பு, எங்களுக்கு விட்டுருங்க. மாநில அரசுல நம்ம அமைச்சர் இருப்பாரு, இப்ப அதை விட பெரிய அமைச்சர் ஆக போறார். சட்டமன்றம் தேர்தல் முடிந்து 2021 புதிய அமைச்சரை வரும்போது இதை விட ஒரு படி மேல போறார். அதனால் இந்த அரவக்குறிச்சி தொகுதியை வெற்றி தொகுதியாக மாற்றுவது மட்டும் இல்லாமல் மக்களுடைய அடிப்படை தேவை, ஏழை ஒருத்தர் தொகுதியில் இருக்கக்கூடாது. 5 வருடம் கழித்து 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கும் போது நம்ம தொகுதியில ஏழை ஒருத்தர் இருக்கக்கூடாது. அதற்காக நானும் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் எம்பி அண்ணன் தம்பிதுரை அவர்களும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் பாடுபடுவோம். நாங்கள் கொடுக்கிற ஒரே ஒரு வாக்குறுதி, ஒரே ஒரு உறுதிமொழி, இந்த தொகுதியில வேலை வாய்ப்பு, நீர் மேலாண்மை, உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் முன்னேற்றுவோம். எங்களை நம்புங்க, பொய் சொல்றவங்களை நம்பாதீங்க, தைரியமா போய் தாமரைக்கு வாக்கு போடுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஒரு சத்தியத்தையும் கொடுக்கின்றேன். ஒருவேளை எங்களை நீங்கள் நிச்சயமாக சட்டமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுப்பீர்கள், நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமா செஞ்சுவீங்க. இந்த கூட்டத்தை பார்த்தா தெரியும். நீங்க செஞ்சீங்கன்னா 6 மாசத்துல மோடிஜி அரவக்குறிச்சி கூட்டிட்டு வந்து அவர் வாயில நான் சொல்ல வைப்பேன். நான் ஒரே ஒரு வாக்குறுதி மோடி அவர்கள் அரவக்குறிச்சி வருவார். நான் சொல்றதை நீங்க வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. 6 மாசத்துல நடத்தி காட்டுறேன். மோடிஜி வருவாங்க, அரவக்குறிச்சிக்கு என்ன பண்ண போறோம் மோடிஜி வாயிலிருந்து நாங்க சொல்ல வைக்கிறோம். நிச்சயமாக அதிமுக அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ் மாநில காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசியம் தெய்வீகத்தை நம்பிக்கொள்கிற கட்சி. எங்களை நம்பி வாக்களிங்க, யாரும் எங்கேயும் மோசமா போக மாட்டீங்க. 5 வருடம் கழித்து மறுபடியும் இதே ஒரு சபையில பார்க்கும்போது இந்த தொகுதி எப்படி மாறி இருக்குன்னு மட்டும் நீங்க பார்ப்பீங்க. இவ்வளவு பெரிய அளவில் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் வந்து நேற்றிலிருந்து கடுமையாக உழைத்து இங்க எல்லாத்தையும் வேற வேற பகுதியிலிருந்து உங்களுக்கு எல்லாம் தகவல் சொல்லி நீங்க வந்திருக்கீங்க. இதை பார்க்கும் போதே எங்களுக்கு தெரிந்து விட்டது இது வெற்றி கூட்டம். இப்ப திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து காப்பி அடிக்கிறதுல மிக சிறந்த புலிகள், நல்லா காப்பி அடிப்பாங்க. இப்ப நம்ம கூட்டம் வந்து இவ்வளவு பெரிய அளவுல வந்திருக்கு, மாண்புமிகு அமைச்சருக்கு வந்து எழுச்சி இருக்கு, வேட்பாளருக்கு எழுச்சி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாளையிலிருந்து சில டிராமா போடுவாங்க. அந்த டிராமாவை மட்டும் நீங்க பார்த்து ரசிங்க, கைத்தட்டுங்க, பொய் சொன்னா என்ஜாய் பண்ணுங்க. அவங்க வரும்போது கும்பிடு போடுங்க. ஓட்டு மட்டும் திமுக போடுறாங்க. இந்த டைம் நீங்க போடுற ஓட்டு தாமரை, தாமரைக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டும் அதிமுகவை பலப்படுத்துகின்ற ஓட்டு. வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துவிட்டு, மே 2ஆம் தேதி நீங்கள் என்னை வேட்பாளராக நீங்கள் வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி உங்களுடைய பிரச்சனையை உரிமையோட நீங்க கேட்கணும். அது என்னுடைய கடமை. உரிமையாக சட்டையை பிடிச்சு எனக்கு இந்த பிரச்சனை ஏன் செய்யல, இந்த வேலை ஏன் நடக்கல, ஏன் பொய் வாக்குறுதி கொடுத்தீங்க, என் வாழ்க்கையில ஏன் மாற்றம் நடக்கல, ஏன் நான் ஏழையாக இருக்கேன், ஏன் என் வீட்டுக்கு திட்டம் வரல, ஏன் தண்ணி வரல, ஏன் எங்க ஊர்ல ஆர்ட்ஸ் காலேஜ் வரல, ஏன் எங்க ஊர்ல இது வரல, உரிமையாக சட்டையை பிடித்து கேட்கின்ற உரிமையை உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். அதனால் நீங்கள் நிச்சயமாக வாக்களித்து வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்புவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.